கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு, கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகனாறு தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதிந்த மானு மானு இல்ல மானு இல்ல தேனு.
மானு
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா கண்ணம்மா, எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, அது அத்தனையே எந்த மானாகுமா பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மானே.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே உன்னோட மானே.
ஏ தந்தானே தந்தானே தந்தான குயிலே. மூக்கு மூக்கு செந்தில மூக்காது உன் பொண்டாட்டி மூக்கு மாதிரி யாருக்குடா இருக்கு? மூக்கு செஞ்ச மண்ணை இது மூணாறு, மூக்கு செஞ்ச மண்ணை இது மூணாறு, அந்த கண்ணை செஞ்ச மண்ணை இது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு, உதடு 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 தடு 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 டுடு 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 உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கல்லல் மண்ணுங்க,
மூணாறு கள்ளை மண்ணுங்க,
தங்க கழுத்து செஞ்சது குருந்தப்பட்டு மண்ணுங்க,
குளித்தப்பட்டு மண்ணுங்க,
வாயழகு செஞ்சது வேப்பங்குள மண்ணுங்க,
வேப்பங்குள மண்ணுங்க,
பல்லழகு செஞ்சது பட்டமங்கல மண்ணுங்க.
பட்டமங்கல மண்ணுங்க.
நேற்று செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தாங்க. எங்க எடுத்தான்? நடுவக்கோட்டையிலே மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சான் பாருங்க.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தந்தானே தந்தானே உன்னோட மானே,
ஏன் தந்தானே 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 குயிலே,
உன்னோட மானே.
திண்டுக்கல்லு மண்ணெடுத்தான் தோலுக்கு,
தோளுக்கு
திண்டுக்கல்லு மண்ணெடுத்தான் தோலுக்கு, தேவகோட்டை மண்ணெடுத்தான் தனத்துக்கு, தேவகோட்டை மண்ணெடுத்தான் தனத்துக்கு, காரைக்குடி மண்ணெடுத்தான் வயிற்றுக்கு, பிள்ளையார்பட்டி மண்ணெடுத்தான் இடுப்புக்கு, பிள்ளையார்பட்டி மண்ணெடுத்தான் இடுப்புக்கு, கீழே பூங்குடியில் மண்ணெடுத்தான் காலுக்கு.
பூங்குடியில் முன்னெடுத்தா காலுக்கு,
எழுவன் கோட்டையே மண்ணெடுத்தா தோலுக்கு,
மண்ணெடுத்தா தோளுக்கு,
கண்ணன் கோட்டையே மண்ணெடுத்தா விரலுக்கு,
மண்ணெடுத்தா விரலுக்கு.
வாஞ்சா குறிச்சியே மண்ணெடுத்தா நகத்துக்கு, ஊரெல்லாம் மண் எடுத்து உருவ செஞ்சாமானுக்கு, என்னுடைய அரிய குறிஞ்சியிலே மண்ணை எடுத்து உசுறு தந்தா.
வந்தானே வந்தானே என்னோட, வந்தானே வந்தானே என்னோட மானே மானே.
அப்படி மானு பிடிக்கவா?
என்ன பிடிக்கவா என்ன? ஒழுங்கா பேசிக்கணும். எங்க பாத்தீங்க மானை?
பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
பார்த்துட்டே இருக்கீங்களா? மானை எங்க பாத்தீங்கன்னு கேட்டேன்.
மான் இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இங்கதான் பாத்தீங்கன்னா பேர் இல்லையா அந்த இடத்துக்கு?
வேலிமலை சாரல்.
மான் அங்கதான் பாத்தீங்க. மான் எங்க வந்துச்சு?
ஆமா, மானு இங்கே தான் வந்துச்சு.
எங்க வந்துச்சு? இங்கதான் வந்துச்சுன்னா தெளிவா சொல்லணும்.
வேலிமலை சாரல் வந்துச்சு.
அப்படியா? அங்கதான் மானை பாத்தீங்க, அங்கதான் வந்துச்சு.
ம், ஆமா, எங்க ஆத்தா சாமா சிலிமுக கணை பார்த்ததை பூரா கவர்ந்துடும்.
இருக்கட்டும். கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது? சரி, அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல?
ஆ, இதை வச்சு பிடிச்சிருக்கலாம்.
ஆ
முருகா, இந்த கவர்ச்சியை விட, இந்த காந்த சக்தியை விட என் மான் காந்த சக்தி அதிகங்கிறனால இது கவரல.
ம் அப்படியா?
உதாரணமா என்னை மாதிரி ஒரு வயசு பையன் இருக்கான் வை, என்னை மாதிரி அவன் என்ன பண்ண, எந்த காரியம் செஞ்சாலும் அம்மாவை கேட்டுதான் செய்வான்.
ஆ யார் மாதிரி?
அம்மா குளிக்க போறேமா, அம்மா துவைக்க போறேமா, அம்மா சாப்பிட போறேமா, அம்மா வேலைக்கு போறேமா, அம்மா இந்தம்மா சம்பளம்னா.
நல்ல பழக்கம். ம் ம் ஆ
கல்யாணம் ஆன மறுநாள் என்ன பண்ணுவான் தெரியுமா? பொண்டாட்டி கிட்ட வந்துருவான்.
ஆ ம்
பொண்டாட்டி கிட்ட சொல்லுவான் எல்லாமே, மீனாட்சி துவைக்கட்டுமா?
யாரு யார?
அவன் கல்யாணம் பண்ண பொண்டாட்டி பேர் மீனாட்சி.
என் வேற பேரே இல்லையா?
மீனாட்சி அவன் பேரை விட்டு எனக்கு வேற பேர் தெரியாது. மீனாட்சி குளிக்கட்டுமா, மீனாட்சி துவைக்கட்டுமா, மீனாட்சி உனக்கு முத்தம் கொடுக்கட்டுமா அப்படிமா. அம்மா காரி சொல்லுவா, நேற்று வரைக்கும் என் பேச்ச கேட்டுக்கிட்டு நான் என் புள்ள என்ன சொக்குப்படி போட்டாலும் தெரியல, பொண்டாட்டி பேரையா சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மாதிரி இந்த கவர்ச்சியை விட அந்த கவர்ச்சி அதிகம்.
ம் அடி வாங்க போறீங்க.
பிடிக்கவா?
மானை எப்படி பிடிக்கிறதா இருக்கீங்க?
நான் பிடிக்க வேணாம், மேல சாஞ்சனால போதும், மான் சட்னி ஆயிரும்.
ஆ அப்படி பிடிச்சிருக்க வேண்டியதானே?
ஆமா, அப்புறமேல வலிச்சு தான் எடுக்கணும்.
இல்லை, மானை எப்படி பிடிக்கலாம்?
அதுக்காகத்தான்
வேடுவர் மாதிரியே நீங்க பேசுறீங்க. முத சிரிக்கிறத நிப்பாட்டுங்க.
கை கையிலே பிடிக்கணும்.
ஆ பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க.
மனு மனுஷனுக்கு தாம்மா சிரிக்க தெரியும்.
நம்ம உங்க பார்வையே சரியில்லையே, திருட்டு பார்வையா இல்ல இருக்கு.
மனுஷனுக்கு இப்ப உன்னை பார்த்தா படிச்ச புள்ள மாதிரி இருக்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய.
ஆ ஆ எதை புடிச்சுக்கல? உங்க மானிங்க வரலையே, எப்படி நீங்க சொல்றீங்க?
மானத்தான் இருக்கே. அம்மாடி, நாயனம் பார்த்திருக்கியா?
உங்களை எப்படி நான் நம்புறது? ஆ
நாயனா நாயனா நாதஸ்வரம்.
ஆ
B B B நாதஸ்வரம் டிடும் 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 டிடும். தவுளு, பெரிய தவுள்காரர் இருந்தார்.
ம்
ரெண்டு காதுலையும் வயிற கடுக்க மாட்டியிருந்தார். என்னைய மாதிரி வயிற கடுக்கேன். ஆமா, இது வந்து திருவேடக பாலமுருகன் கொடுத்தது, இது வந்து செல்வமணி கொடுத்தது. என்னாச்சு? ஆமா, வருஷ கச்சேரியில உடம்புலாம் சூடு ஏறிடுச்சு அவருக்கு. சூட்டை இறக்கணும்ல, இல்ல உடம்பு கெட்டு போயிரும்ல.
ஆ
பொண்டாட்டிக்கிட்ட போனாரு. அவர் பொண்டாட்டிக்கிட்ட தான் போய், பொண்டாட்டி பொண்டாட்டி காட்சி கொடு,
அந்த பக்கம் திரும்பி பேசுங்க, இந்த பக்கம் எதுக்கு திரும்புறீங்க?
பொம்பளைய பார்த்தா தான் பேச்சு வரும்.
ஆ
பொண்டாட்டி பொண்டாட்டி என்ன காய்ச்சி கொடுமான்னாரு.
ஆ
எதையான்னா அவ, நான் சாராயத்தையா எண்ணெயை காய்ச்சி கொடுமாங்க. இந்த மாவு எண்ணெயை காய்ச்சி கொடுக்குது.
ம் ம்
எண்ணெயை வாங்கி நேரா கம்மாக்கி போனாரு. அவர் ஊருக்கு அம்மா படிக்கட்டோட இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. அங்கே போய் எண்ணெயை கையில் எடுக்கிறார். ஒரு யோசனை, ஆஹா எண்ணெயை தேய்க்கிறவன் தலையில இந்த எண்ணெய் வழிஞ்சு இந்த காது கடுக்கனுக்கு வந்துருச்சுன்னா வயிறம் அழுக்காயிரும்.
ம்
அப்புறம் ஆசாரிய பொண்ணுக்கு வேலை தரணும்ல, இந்த உட்காந்துருக்கேன் ஆசாரி, ஆசாரிய பொண்ணுக்கு வேலை தரணுமே நினைச்சு ரெண்டு கடுக்கனையும் கழட்டி கம்மா திட்டிலே வச்சுட்டு நல்லா தலை முழுகிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். கடுக்கனை மறந்துட்டார். வந்தவர் அவுத்தாரு, தவுள் உரைய மாட்டினாரு, மோதிர கோடை புடிச்சாரு, குச்சிய தவுள் அடிக்க ஆரம்பிச்சார். சாதகம் பண்றார். தீத்தாங்கிறதுக்கு தருகிறதுக்கு தீத்தாங்கிறதுக்கு தருகிறதுக்கு தீத்தாங்கிறதுக்கு தருகிறதுக்கு தீத்தா சிவா மாதிரி வாசிக்கும் போது அவர் பொண்டாட்டி நல்ல அழகான பொம்பளை, சாயல்ல கூட உன்னைய மாதிரியே இருப்பா. தண்ணி எடுத்துக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தா.
பேசிட்டு இருக்கும்போது என்ன சாயல்ல உங்களை மாதிரி இருப்ப?
உன்னைய மாதிரியே இருப்பான்னு சொல்ல என்னாச்சு?
பேசின கதையை மட்டும் சொல்லுங்க.
வந்து புருஷனை பார்த்தா புருஷன்கிட்ட இல்ல, காதுல கடுக்கேன் இல்ல.
ஆ
ஆஹா ஏதோ குறைஞ்சிருக்கே, புருஷன் காதுல கடுக்கேன் இல்லையே, கேட்டாகணுமே, வாசிப்பும் கெடக்கூடாதுன்னு சைகையிலே கேட்டானா. எப்படி அப்படின்னாலாம். என்ன அர்த்தம்? காத்தா சிரிக்குது. ஏங்க உங்களை தானே காதுல போட்டு கடுக்க எங்கன்னு அர்த்தம். மறுபடியும் கேட்டா அப்படின்னா அவர் பார்த்தாரு, சைகையில கேட்கிற உனக்கு வாசிப்பிலே சொல்லுன்னு வாசி காமிச்சாரான். தகிட்ட தகிட்ட தீமி தகிட்ட தகிட்ட தீமி தகிட்ட தகிட்ட தீமி தகிட்ட தகிட்ட தீமி தர்ணா. பார்த்தா சம்சாரம் இப்படித்தானே. நேரா வண்டியை விட்ட கம்மாக்கி நடராஜா பஸ் சர்வீஸ் போய் பார்த்தா ரெண்டு கடுக்கணுங்க எங்கேயே இருக்கு கம்மா திட்டுல. நம்ம அரிய குறிஞ்சி ஊர் மாதிரி அடுத்த சொத்துக்கு ஆசைப்படாத ஊர். கொண்டு வந்து புருஷன் கிட்ட கொடுத்தா புருஷன் கேட்கிறாரு, ஏம்மா உன்னைத்தானே என் பொண்டாட்டி எப்படிமா கண்டுபிடிச்சியான்னாராம். அந்த அம்மா சொல்றா, இத்தனை காலம் உங்கள்கிட்ட புலங்குறேனே, உங்க வகசி எனக்கு தெரியாதா? வந்தேன் பார்த்தேன் காதுல கடுக்கேன் இல்ல, எங்கன்னு கேட்டா வாசிப்பு கெட்டு போயிருமேன்னு சைகையிலே கேட்டேன். எப்படி கேட்டேன்?
அப்படின்னு. நீங்க என்ன பண்ணீங்க? தகிட்ட தகிட்ட திமி தகிட்ட தகிட்ட திமி தகிட்ட தகிட்ட திமி தகிட்ட தகிட்ட திமி தர்றா அடிச்சீங்கல்ல? ஆமா அடிச்சேன். அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னாரா. என்னதான் தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னாராம். தெப்ப குளத்தருக்கே பத்து படி தாண்டி வயிற கடுக்கந்தாட வச்சு மறந்தேண்டி சொர்ணா. பொண்டாட்டி பேரு சொர்ணம்மா. சொர்ணா தர்ணா அடிச்சங்க, புரிஞ்சுக்கிட்டேன். கம்மாக்கி போனேன், கடுக்கனை எடுத்தேன், கையில குடிச்சேன்னா. ஆஹா பொண்டாட்டினா நீதமா என் பொண்டாட்டி, உன்னை மாதிரி பொண்டாட்டி எனக்கு அமைச்சதுக்கே நான் தினம் கும்பிடுறேன். எங்க அப்பேன் சின்ன கருப்பேன் தயவுன்னாரான். அது மாதிரி மானருக்கு பிடிக்கவா?
ம். இதுக்கு முன்னாடி எதுவும் மாடு வச்சிருக்கீங்களா?
நிறைய பண்ணைய வச்சிருக்கேன்.
பண்ணைய வச்சிருக்கீங்களா? அப்ப அதை வச்சுட்டு இருக்க வேண்டியது ரெண்டு மாடு எதுக்கு?
இந்த மான் மேல ஒரு நோக்கம் இல்ல, என் மாமையை வளர்த்த மான் இல்ல.
இருக்கிற மக்கள்கிட்ட இருக்க பிரச்சனையே அதான். இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்க முடியல.
இங்க பாருமா, அழுக்கு தீர குளிச்சவன் இல்ல, அழுக்கு தீர குளிச்சவன் கிடையாது, ஆசை தீர ஆச்சவன் இல்லை.
ஆ ஆ ஆ.
அது மாதிரி அது மாதிரி ஆசை இருக்கத்தாமா செய்யும். சாக வரைக்கும் மனுஷனுக்கு ஆசை இருக்கு, செத்தாலும் ஆசை இருக்கு.
பேராசை இருக்கக்கூடாதுல.
செத்தா சிவலோக பதவியுமா வைகுண்ட பதவியுமா?
பேராசை உங்களை மாதிரி பேராசை பிடிச்சி அலையக்கூடாதுல்ல.
பேராசை இருக்கணும், நியாயமான ஆசையா இருக்கணும்.
ஆ ஆ உங்களுக்கு இருக்கிற நியாயமான ஆசையா?
ஒரு நடிகன் ஒரு நடிகன் முதலமைச்சராக முடியுமா?
ஆ.
ஆனா ஆய் காமிச்சான். அதான் பேராசை, சாதனை பண்ணா. அது மாதிரி குடிக்கவா மாப்பிள அஞ்சரை மாப்பிள அஞ்சரை புடியா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு. தென்னை மரம் ஜாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையிலே வச்சமில்லே குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா,
விட்டு விட்டு தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா.
கட்டழகி கேளம்மா, காதல் கொடிதானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி,
ஆண்டவனை காதலிச்ச பாண்டி நாட்டு மீனாட்சி.
எந்த மீனாட்சி? எந்த மீனாட்சியா?
சொல்லுங்க.
இந்த மீனாட்சியா?
என் தங்கச்சில
எங்க அம்மா மீனாட்சி, இது உன் தங்கச்சி மீனாட்சி. அவ உலகத்தை ஜெயிச்சா. ஜெயிச்சது போதுமா? நேரம் தேவலோகம் போனா, தேவலோகம் அமராவதி பட்டணம் இந்திரலோகத்தை ஜெயிச்சா. நேரம் யமதுல யமலோகம் போனா, யம யார் எவ அவனு யம தருமே தூக்கி போட்டு மீதி மிதிச்சா பாரு. அம்மா நீ சொக்கம்மா, எங்க அம்மா இல்லையா, நான் அவன் காலில் விழுந்தான். வைகுண்டம் போனா, வைகுண்டம் போனா தங்கச்சின்னார் அவரு பெருமாள். கடைசியா போய் கைலாசம் போகும்போது அங்கேதான் ராஜா முகமதை பாக்குறா, நடராஜா முகமதை பார்த்த உன்னையே அவன் மூணு மார்பு ஒரு மார்பு மறையுது. அப்புறம் வெக்கப்பட்டு நிற்கும் போது மீனாட்சி உன்னை திருமணம் முடிக்க சித்ரா பௌர்ணமி என்று வருகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி எங்க சுத்தினாலும் எந்த அம்மாவும் ஒரு ஆம்பளை சரணாகதி அம்மாகனு ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி.
ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி.
காதலிச்சு மணந்ததற்கே மாமதுரை கோயில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா,
ஊரெல்லாம் தாளம் போடும்
உல்லாச ராகம் அம்மா, கம்மியான மணி நீங்க காட்டுக்குள்ள மறைச்சு வச்சு கதை பண்ணி என்னென்னவோ கண்ணாமூச்சி ஆடுது.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாக எண்ணி பாரு.
விடுவரை ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு.
என்ன இல்லையா?
அதனாலதான் இவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
அழகா வரவேற்பு கொடுத்து அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்க போல.
ஆ
அண்ணா இந்த இதையாச்சும் வைங்க கொஞ்சம். ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல,
ஆ
சாதிசனும் கூட்டத்திலே இப்படி பார்க்கிறேன். ஆதி முதல் அந்த வரை கதையை கேட்கிறேன்.
வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் படிக்காதுங்க,
உங்க மரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் படிக்காதுங்க.
ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா?
மிக மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைக்கு ஆகுமா?
மான குடிக்க உமக்கு முடியுமா?
முடியுமா வேடுவார முடியுமா?
குடிச்சு புட்டா அடக்க முடியுமா?
இந்த மான குடிக்க உம்மால் முடியுமா? இத புடிச்சு போட்டா அடக்க முடியுமா?
சாதிசனம் கூட்டத்துல இப்படி வாழல.
ஆதி முதல் அந்த வரை கதையை கேட்கிறேன்.
அதனால வேடுவர் உங்க மா நீங்க வரல, வேற இடத்துல சென்று போய் தேடுங்க.
அப்படியா?
ஆ இங்கதான் இருக்குன்னு சொல்லும் போதே பாவமா இருக்கு, உங்களை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு.
இங்கதானே இருக்கு, குடிக்கவா? ஆமாமா, பொம்பளை புள்ள.
அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. அதனால மானோட சொல்லுங்க, எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஆம்பளை இல்ல, ஒண்ணும் சொல்லல,
ஆஹ் மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க பாப்போம்.
சொல்றேன். என்னைய பார்த்தா பரிதாபமா இருக்கான். ஆம்பளை பரிதாபப்பட்டா கடங்காரன் ஆயிடுவேன், பொம்பளை பரிதாபப்பட்டா வயிற்றுக்குள்ளதாய் ஆயிடுவேன். சகரிகமா பதனீசா சனிதப மகாரிசா. பைரவி வரம் தந்து வாழ்த்திட, நல்வரம் தந்து வாழ்த்திட, சின்ன கருப்பையா நின் பாதமே சரண் புகுந்தேன் ஐயா, எங்களை காப்பாற்று ஐயா ஐயா ஐயா. யார் போய் சொல்லுவார் இந்த ஏழை வருந்து வேளை உன்னிடம் ஐயா. காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, மேயாதமான்
நீயாதமான்
ஒளி மேவாதமான் மேயாதமான்
நீயாதமான் புள்ளிமை வாதமான் நீயாதமான்
காணக்குறவர் கண்மணி என உலர்கான துயிலின் நிகழ்வுடையது மேயாதமான்.
காணிப்புறார்கள் என நிலையான நீங்கள் நீயாதமான்.
மகனே, முக்கியமான அடையாளம் இது.
அப்பா சொல்லுங்க சொல்லுங்க.
சாயாத
இது சாயாத
கொம்புரிந்து இருந்தாலும்
கொம்புரில் இருந்தாலும்
சாயாத கொம்பு, சாயாத கொம்பான ராஜாதி ராகமே. ராஜா முகமது அரிய குறிஞ்சி ஊமனாட்சியம்மன் மேல், குலதெய்வம் சின்ன கருப்பன் மேல், காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்டேன், அது இன்னொரு நாள் என்பதனை நினைவூட்டேன். எழுவாயே சின்ன கருப்பையா, என் நண்பர்கள் அனைவரையுமே, என் நண்பர்கள் அனைவரையுமே, என் தாய்மார்களையே, உனை நாடி வந்த எங்களையே, உன்மகன் ராஜா முகமது எனையே ஆதரிப்பாயே ஐயா. என் இசை நாடக கலையினை ஆதரிப்பாயே.
ஒரு பொன்மானை நான் காண தகுதினதும் அம்மானை நான் ஆட தகுதினதும் சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாட.
பப்பக பக்கத பப்பக பக்கத பப்பக பக்கத பப்பக பக்கத பதாபக பரதப சரியபதனி பம்பூபால் மாவேறு கண்டே துண்டோ பசும் பொன் போலே நல்மேனி
புல் போல
மாவேறு கண்டே துண்டோ கண்டதுண்டோ.
வேடுவரே, நீ சொன்ன அடையாளத்துல தான் மானோட அடையாளம் மாதிரி இல்லையே.
மானையவன் தேடி வந்தேன் உன்னைத்தான்.
அப்புறம் என்னேவா அண்ணா?
ஆமா அண்ணாவா? அவனை எது கூப்பிட பொன்னமராவதி போயிருப்பேன்.
அண்ணே
கண்ணே மானல்லவோ கண்டு தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது.
அண்ணே
என்னடா எழுத்தாப்புல அப்படி எப்படி ஓடிட்டு இருக்காரு? என்ன
அண்ணே, அவர் மான தேடியே வரலையா அண்ணே, என்ன தேடிதான் வந்தாராம்.
வேற என்ன சொன்னானா? உன்னே தேடியா?
ஆ, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாராம்.
நீ கே நீ அவர்கிட்ட உடனே கேட்கணும்.
எவ்வளவு திமிரு பத்தியானே.
இனி இந்த மாதிரி யாரும் கேட்டாங்கன்னா உன் கடைசி ஆசை என்ன, அதோட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ
சாமி கும்பிட்றா எல்லாம் சரியா போயிருடா.
ஆமாண்ணே, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. சாமி கும்பிடுவோமா?
கண்டிப்பா கும்பிடும்டா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்,
திருச்செந்தூரிலே
வேலாடும்
திருப்புகழ் பாடி
கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம்,
பார்வையிலே ஒளிக்கும் தங்க பழம்,
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையுள் உதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையுள் உதிர்ந்த பழம்,
பசியோடு வருவோக்கு ஞானப்பழும்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், அரோகரா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா அரோகரா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும்.
சென்னையிலே கந்த தோட்டம் உண்டு,
சிங்காரமயலாட தோட்டம் உண்டு,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. தங்கச்சி
இனி எல்லாலும் அரிய குறிஞ்சிக்கு பஞ்சம் இல்லை.
பூங்கத்தில் நீ சிரித்தால் ஆத்தாடியோ பிள்ளைய பயப்பட போகுது, சிரிக்காத முருகா.
நல்லா சிரிங்க.
அந்த சத்தத்தில அந்த மாப்பிள்ளைய எந்திரிக்க மாட்டாங்களான்னு பாக்குறேன். கண்ணே, உனக்கு என்ன வர வேணும் தர்றேன்.
சுவாமி, நம்ம திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாம், வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும்.
அப்படியே புனித மாணவியே, புகழ்றதியே, உத்தமுத பாஷினியே, ரத்னமய பூஷணியே, நலமார் எழிலவும் நாயகி மனோகரியே, நற்குண சிகாமணியே, நாரியர் மனோன்மணியே, மீனாட்சியே, உன் விருப்பப்படியே உலகம் அனைத்தும் வள்ளி தெய்வயானி என்றே லோகம் அழைக்கட்டும். மாலவர்தா ஓங்கி உலகளந்த உத்தமனாம் சின்ன கருப்பன் பேர்பாடி நாங்கள் நம்பவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் ஜன்னல் ஊடுகையர் உள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடல் இறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் அரிய குறிஞ்சி ஊர் பொதுமக்கள் ஆயகலை அழகு அறிவு அதிதானியம் அயராதரம் துணிவு தனம் பாக்கியம் போகம் பூண் வயது வீரம் விஜயம் சந்தானம் நோயின்மை புதிதாம் பெருமை என்று பதினாறு செல்வங்களை பெற்று வாழ்வாங்கு வாழச் செய்வாயே. அழகர் கோயிலிலே பதினெட்டாம் படியிலே கோயில் கொண்டவனே சின்ன கருப்பையா, எங்களுக்கு அருள்வாயே. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராட போர்வீர் போர்வீர் நீரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வர் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே அந்த பெருமாளே நமக்கே பறை தருவான். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அரிய குறிஞ்சியிலே நீங்காத செல்வம் நிறைந்து. கண்ணே, உனக்கே முதலிடம். வாழ்க வளர்க.
இது நேரம் வரை எங்களது இந்த வள்ளி திருமண நிகழ்ச்சியை கண்டுகளித்த நாடக கலா ரசிக பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுக்கு சிறந்த முறையிலே ஒலி ஒளியமைப்பு அமைத்து தந்த பாலாஜி ஒருவன்.